யூபிலி ஆண்டை மிக அர்த்தமுள்ளதாக கொண்டாட இந்த இரண்டாம் vatican சங்கத்தினுடைய கொள்கை திரட்டுகள் உண்மையாலுமே பயனுள்ளதாக இருக்கிறத பார்க்க முடியுது. இறை வழிபாட்டை பற்றி நேற்று சிந்தித்ததுக்கு இன்னைக்கு திருவழிபாடு. திருவழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய திருச்சபையில் எவ்வளவு முக்கியமானது. அந்த திருவழிபாடு உண்மையிலேயே கடவுளை வழிபட எந்த அளவுக்கு துணை புரிகிறது, இதை பற்றியெல்லாம் ஒரு சின்ன முன்னுரை போல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க ஆண்டவரே.
சென்ற முறை நாம் பார்த்தோம் எப்படி viviliam பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் உண்மையாகவே மக்கள் மனத்தில் இடம் பிடிக்க வேண்டும். விவிலியத்தோடு மரபும் மிக முக்கியமானது. இவற்றின் வழியாக இறைவன் தம்மையே வெளிப்படுத்துகிறார் என்று பார்த்தோம். வெளிப்படுத்துகின்ற கடவுளை போற்றி புகழ வேண்டும். அவருடைய உண்மையான பிள்ளைகளாக நாம் எல்லாரும் வாழ வேண்டும். அதற்கு மிகப்பெரிய துணை திருவழிபாடு. பழைய ஏற்பாட்டில் பல நூல்கள் வழிபாட்டை பற்றித்தான். திருப்பாடல்கள் எல்லாம் ஜெபத்தை பற்றியது, பல்வேறு பலிகளை ஒப்பு கொடுப்பதை பற்றியது, திருப்பயணத்தை பற்றியது. அதே போல மனிதராய் பிறந்த நம் ஆண்டவர் இயேசுவும் எவ்வாறு வழிபாட்டிலே நிலையாயிருந்தார் என்று. அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித யோசேப்பு சட்டப்படி எல்லாவற்றையும் செய்தார்கள். இயேசுவை ஒப்பு கொடுக்கும் போது ஆலயத்தில் சட்டப்படி எல்லாம் செய்தார்கள், திருவழிபாட்டு சட்டப்படி எல்லாவற்றையும் செய்தார்கள். ஆண்டவரும் எப்படி திருயாத்திரை செய்து 12 வயதாய் இருக்கும்போது எருசலேமுக்கு போனார். ஆண்டவர் எவ்வாறு ஜெபக்கூடத்திற்கு சென்று வழிபாட்டிலே பங்கேற்கத்தான் சென்றார். அங்கே இறை வார்த்தை வாசிக்கப்பட்டது. அதே போல இந்த வழிபாட்டை ஆண்டவர் விலக்கி விடவில்லை, முக்கியத்துவம் கொடுத்தார். ஆனால் அதே சமயத்தில் பல நேரங்களிலே புரட்சிகரமாக இந்த வழிபாட்டுக்கும் வாழ்வுக்கும் முரணிருந்து விடக்கூடாது, உண்மையான நம்பிக்கையாளர்கள் ஆவியிலும் உண்மையிலும் தொழ வேண்டும் என்றும் ஆண்டவர் கற்பித்தார்.